ஐயா திரு கணபதி சுப்பிரமணியன் ஐயா, ராஜா ஒரு ஆன்மீக அருளாளர் அப்படிங்கிற அந்த தலைப்புல அவரோட நினைவேந்தல சொல்றதுக்கு வராரு முனைவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் அவர்கள்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான மாமனிதர் நம்முடைய சிங்கம்பட்டி T N S Murugadoss Theerthapathi Raja அவர்கள்.
வணக்கம் வணக்கம்.
அவர்கள் வந்து கேண்டியில இலங்கையில கண்டின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து எல்லா நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் படிக்கக்கூடிய அந்த வகுப்பறையில அவர் படிக்காரு. ஆனா அந்த மாதிரி எல்லா அரசர்களோடு படிக்கக்கூடிய நிலையில எவ்வளவு செல்வ செழிப்பா இருந்திருப்பாங்க அப்படின்லாம் பார்க்கலாம். நம்ம ராஜா அவர்கள் முதல் முதலாக அரசு பள்ளியில முதல்ல போய் கான்வென்ட்ல சேரும்போது அந்த ஃபாதருங்கிறதுல அவங்களுக்கு கார்டியனா யார் கையெழுத்து போடுறாங்கன்னா திருநெல்வேலியினுடைய மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் தான் கையெழுத்து போடுறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட பெருமை மிக்க இது நம்முடைய சிங்கம்பட்டி ராஜா உண்டு. ராஜா எப்படி ஒரு அருளாளர், அருட்சித்தர் அப்படிங்கிற கருத்துக்களை ஒரு சில சம்பவங்களை சொல்லி உங்களுக்கு நான் விளக்க இருக்கின்றேன். ராஜா அவர்கள் முத முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், சக்தி நாராயணா கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்ந்து பெரிய பெரிய பாலங்கள், இந்த மாதிரி கட்டடங்கள் இதெல்லாம் கட்டி கொடுக்காங்க அரசாங்கத்துக்கு. இந்த பணியை செய்து கொண்டிருக்கும் போதுதான் சொரிமுத்தையனார் தான் முத முதல்ல போய், நீ வந்து ராஜாவா வந்தது என் கோயிலை பார்க்கறதுக்கு, நீ என் கோயிலை பார்க்க வாரியா, இல்ல உனக்கு நிறைய தொந்தரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ராஜாவை கூட்டு வந்தது யாருன்னா சொரிமுத்தையனார். அப்படி சொரிமுத்தையனாரை கொண்டு வந்து இங்க அறங்காவலரா பதவி ஏற்காங்க. அப்படி பதவி ஏற்ற பிறகு ராஜா வந்து சென்னைக்கு நான் போறேன், அறநிலையத்துறையில ஒரு ஈஓ போடுங்க, அவரு நித்திய பூஜை எல்லாம் பார்க்கட்டும், நான் மித்த நேரங்கள் வந்து பாத்துக்கிடுதேன்னு சொல்லி ராஜா நினைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை, நீ முழுமையா இருந்து என் கோயிலுக்கு திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொரிமுத்து ஐயனார் தான் இவரை கூட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு அருளாளர், அர்த்தமுள்ள இந்து மதத்துல எகிப்துல மன்னரா பிறந்திருக்கேன்னு சொல்லி நம்ம ராஜாவை பத்தி குறிப்பிட்டிருக்காரு கவியரசு கண்ணதாசன். ஆகவே பரம்பரை பரம்பரையாகவே இவர்கள் வந்து ராஜ வம்சத்துல வந்திருக்கின்ற பிறப்புக்குரியவர் நம்முடைய சிங்கம்பட்டி மாமன்னர் சித்தாந்த சிகாமணி T N S Murugadoss Theerthapathi அவர்கள். அப்படி ராஜா வந்து திருக்கோயில் திருப்பணியை செய்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் ஆடிட் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ஆடிட் ரிப்போர்ட்ல எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திருக்கோயில் பணியை ரொம்ப சிறப்பா செஞ்ச சொரிமுத்தனார் கோயில் பணியை செய்தாங்க. அப்படி செய்துகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு தடவை ஒரு ஆடிட் ரிப்போர்ட்ல அந்த பாலம், நம்ம சொரிமுத்தையனார் கோயில் பக்கத்துல உள்ள பாலம் பழுதடைந்திருக்கிறது, இதற்கு நீங்கள் கவனம் செலுத்தவில்லை அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதிட்டாங்க. ஒன்னா ராத்திரி ஃபுல்லா ராஜாவுக்கு தூக்கம் இல்லை.
அப்ப சொரிமுத்தையனார்ட்ட கேட்காங்க, நிறைய வருமானம் வந்தா நான் பாட்டுக்கு இந்த திருப்பணியை செஞ்சிருவேன், இப்படி இருக்க என் மேல குறை சொல்லிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. உடனே சொரிமுத்தையனார் என்ன செஞ்சிருக்காப்புல, இந்த சொரிமுத்தையனாருடைய திருக்கோயிலுடைய பக்தர் ஒருவர் கோயம்புத்தூர்ல சோனா ஆஹ் ஒரு ஹோட்டல் வச்சிருக்காங்க, சோனா ஹோட்டல், ரொம்ப பெரிய ஹோட்டல். அந்த சோனா ஹோட்டலுடைய உரிமையாளர் சொரிமுத்து அவர் பேரு. அவர் திருச்செந்தூருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அப்படி திருச்செந்தூர் கோயிலுக்கு தரிசனத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அப்படி ராத்திரி போல அவருடைய மனைவிக்கு ஆராதனை வருது. வந்து அவர்கிட்ட சொல்றாரு, டி முதல்ல சொரிமுத்து அய்யனார் கோயிலுடைய ராஜா சிங்கம்பட்டி ராஜாவை போய் பார்க்கணும், பழங்கள்லாம் கொண்டு போய் பார்க்கணும், ராஜாக்கு முன்னால உட்காரக்கூடாது, அவன் உட்கார சொன்னாலும் நீ உட்காரக்கூடாது, நின்னுகிட்டே இருக்கணும், ராஜா மனக்கலக்கத்துல இருக்கான், அவருக்கு என்ன வேணும்னு கேட்கறோ அதை நீ செஞ்சு கொடுக்கணும் இது அப்படின்னு சொல்லி மனைவி வாயினால வந்துருக்கு. இது வரைக்கும் ரொம்ப மரியாதையா ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய மனைவி இப்படி வந்து ஆராதனை வந்து சொன்னோன்னா அவருக்கு ஒண்ணுமே ஓடல. உடனே திருச்செந்தூர் போகக்கூடிய அந்த மனிதர் நேரையா போய் சொரிமுத்தையனாரை கும்பிட்டுட்டு நேரையா ராஜாவை பார்க்க வராரு. ராஜா மனக்கலக்கத்துல இருந்ததுனால நான் இப்ப யாரையும் சந்திக்கல, என்ன வேணும்னாங்க. இப்படி பாலம் இதெல்லாம் தட்டுலாம் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய மனிதர் வந்திருக்காரு. ஏன்னா அந்த சோனா ஹோட்டலுடைய ஓனர் பெரிய பட்டு பீதாம்பரம் எல்லாம் உடுத்தி வயிற கடுக்கன்னு எல்லாம் போட்டு இருப்பாரு. அவர் உடனே வந்து பார்க்காரு. ராஜா உட்கார சொன்னாங்க, உட்காரல. உடனே ராஜா எந்திரிச்சிட்டாங்க. ஒண்ணு நீங்க உட்காருங்க, இல்ல நான் உட்கார மாட்டேங்க. உடனே உட்காருதாங்க. அப்பதான் நடந்த தகவலை எல்லாம் சொல்லி சொரிமுத்தையனார் தான் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்ப ராஜா சொல்றாங்க, எந்த இதுவும் இல்ல, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை, இந்த பாலத்தை கட்டி தரணும்னாங்க. உடனே அந்த சோனா ஹோட்டல் கோயம்புத்தூருடைய சொரிமுத்து அவர் தான் அந்த பாலத்தை முழுமையா கட்டி கொடுத்தார். அப்போ எவ்வளவு தூரம் சொரிமுத்தையனாருடைய அருள் அருள் கடாட்சம் மகாராஜாட்ட இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதே நேரத்துல தியானத்துல இருந்தே நிறைய நோய்களை குணப்படுத்துவாங்க. வெளிநாட்டுல இருந்தக்கூடிய ஒரு நண்பர், அவருக்கு புற்றுநோய் இருந்தது. தினந்தோறும் காலையில நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் ராஜா உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க. அப்படி தியானம் பண்ணி அந்த புற்றுநோயை குணப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அருட்சித்தர் தான் நம்முடைய சிங்கம்பட்டி மகாராஜா அவர்கள். அதே மாதிரி இந்த கோயில வந்து வெள்ளம் வந்துச்சு தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூறுல. அப்போ ஆட்சித்தலைவர் வட்டாட்சியர் எல்லாம் கோயிலை போய் பார்க்கணுங்காங்க. அப்போ முதல் நாள் கனவு வருது. அந்த கனவுல வெளியே போக வேண்டாம் அப்படிங்கிற வருது. ஆனா ஆட்சியர் இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, கண்டிப்பா போகணுங்கிறக்காண்டி கோயிலுக்கு வராங்க. மகாராஜா எல்லாரும் வந்து அந்த பாலம், மரப்பாலம் ஒரு பாலம் இருக்கும், அந்த பாலத்தை மகாராஜா காலை வச்சு எடுத்த மறு நிமிடம் அந்த பாலம் இடிஞ்சு விழுது. ஆகவே எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சொரிமுத்து ஐயனார் வந்து காப்பாத்துகிற ஒரு அருட்சித்தராக நம்முடைய சிங்கம்பட்டி ராஜா அவர்கள் விளங்கி இருக்கின்றார்கள். எவ்வளவு ஆன்மீகத்துல எவ்வளவு தெளிவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
அருட்சித்தருங்கிறது நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். நம்ம தாயுமான சுந்தரம் தான் கூடயே போயிட்டு இருப்பாங்க. அப்படி தாயுமான சுந்தரம் சார் போயிட்டு வரும்போது தென்காசியில அப்போ வந்து போன்லாம் கிடையாது.
ம்.
இது வந்து எண்பத்தாறுல நடந்தது. அப்போ போன்லாம் கிடையாது. ராஜா கூட எல்லா இடம் போயிட்டு ராத்திரி ஒன்பது மணிக்கு இறங்குறாங்க. அவங்களுடைய மக ரம்யா, அந்த ரம்யாவுக்கு காய்ச்சல் அடிச்சிருக்கு, நூத்தி நாலு டிகிரி காய்ச்சல். டாக்டர் எட்டு மணிக்கு மேல இருக்க மாட்டாரு. டாக்டர்கிட்ட கூட்டு போறது தாயுமான சுந்தரம் சார் தான் கூட்டு போகணும். ஆனா அவர் ராஜா கூட போயிட்டாரு. இது தெரியாம ராஜா கூட கார்ல வந்து இறங்கினோடனே அவங்க அம்மா, வயசான அம்மா உடனே ஏசாங்க, இப்படி இப்படி போயிட்டேடா, பிள்ளைக்கு காய்ச்சடிக்கு நீ இப்படி ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு ஏசியிருக்காங்க. இது ராஜா இறங்கினோடனே அந்த அம்மா ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னு இருக்காங்க. உடனே ராஜா என்ன விஷயம்னு கேட்டு உள்ள வந்து உடனே அந்த குழந்தைய கூட்டுற சொல்லி திருநீர் எடுத்து ஒரு மரப்பலகையை போட்டு உட்கார்ந்து தியானம் பண்ணி திருநீர் பூசி இருக்காங்க. அன்றைக்கு வந்து பத்து நிமிடத்துல அந்த குழந்தைக்கு நூத்தி நாலு டிகிரி காய்ச்சல் உடனடியாக குணமாயிருக்கு. அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு எந்த நோயும் வந்தது கிடையாது. டெலிவரி அப்பந்தான் அந்த ரம்யா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா அப்படிங்கிற ஒரு அற்புத செயலா தாயுமான சுந்தரம் நம்மளோடு பரிமாறிட்டு இருக்காரு. இதை விட இன்னொரு அற்புதம் என்ன அப்படின்னா, சொரிமுத்தையனார் கோயிலுக்கு போற பாதையில இபி கண்ட்ரோல்ல ஒரு வனப்பேச்சியம்மன் கோயில் உண்டு. அந்த வனப்பேச்சியம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும். அங்க உள்ள எஸ்சிசி இபில உள்ள பெரிய அதிகாரிகள் இவங்க எல்லாம் முடிவு பண்ணி கும்பாபிஷேகம் டேட் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த முடிவு பண்ணோடனே அந்த எஸ்சி சி இவங்களுடைய கனவுல போய் வனப்பேச்சியம்மன் சொல்லுது, எப்பா நீங்க எல்லாம் கும்பாபிஷேகம் நடத்தினாலும் இந்த கும்பாபிஷேகம் சிங்கம்பட்டி ராஜா தலைமையில தான் நடக்கணும்ட்டாங்க. உடனே உயர் அதிகாரிகள்லாம் இபில இருந்து போய் பார்த்து ராஜாட்ட சொல்றாங்க, நீங்க வரணும் கும்பாபிஷேகத்துக்குங்க. அப்ப ராஜா சொல்றாங்க, இந்த கோயில்லாம் ஏன் கண்ட்ரோல் கிடையாது, ஏன் கண்ட்ரோல் இல்லாத கோயிலுக்கு நான் எப்படி வர முடியுங்க? இல்ல இல்ல வனப்பேச்சியமும் உங்களை தான் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க, சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத நாளே போய் தங்கியிருந்தாங்க. அந்த இபி கெஸ்ட் ஹவுஸ்ல போய் ஒரு சூட்ல ராஜாவும் இன்னொரு சூட்ல நம்முடைய உயர் அதிகாரிகள் இபியினுடைய உயர் அதிகாரி அவரும் தங்கியிருக்காரு. காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ராஜா ரெடி ஆயிட்டாங்க. அந்த எஸ்சி சூப்பரண்ட் இன்ஜினியர் ரெடி ஆகல. கதவையும் யாரும் திறக்க போக மாட்டாங்க, ஏன்னா சூப்பரண்ட் இன்ஜினியர் அவர் கூப்பிட்டா உள்ள போக கூடாங்க. எல்லாரும் வெளியே இருந்துகிட்டு இருக்காங்க. உடனே ராஜாட்ட வந்து தகவல் சொன்னார். ராஜா கதவை திறந்து உள்ள போறாங்க. அந்த பெட்ல படுத்திருக்காரு, அவரால் மூச்சு விட முடியல, எந்திரிக்க முடியல, அப்படியே இருக்காரு. உடனே ராஜா போய் ஒண்ணுமே செய்யல. எல்லாத்தையும் உள்ள கூப்பிட்டாங்க, அதிகாரிகள்லாம் உள்ள வந்தாங்க. ராஜா ஒண்ணுமே பண்ணல, என் கையை மட்டும் பிடிச்சுக்கோன்னு சொல்லி அந்த சூப்பரண்ட் இன்ஜினியருடைய கையை பிடிச்சிருக்காங்க. ஒரு ஐந்து நிமிடத்துல அந்த அதிகாரி எழுந்திருச்சுட்டார். அவர் எந்திரிச்சு அவங்ககிட்ட சொல்றாரு, ராஜா கையை பிடிச்சோன்னா பதினஞ்சு வாட்ஸ் மின்சாரம் பாஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு, இப்ப சரியாயிட்டு அப்படின்னு சொல்லி கும்பாபிஷேகத்துக்கு போனார். இப்படி வந்து எந்த நேரத்திலையும் சரி ஒரு அருட்சித்தராக வாழ்ந்த பெருமைக்குரியவர் நம்முடைய மகாராஜா அவர்கள். அதை விட பெரிய குளம்னு ஒரு இடத்துல ஒரு முருகருடைய பக்தர், ஆவி உலகமும் ஆறுமுக கடவுளுன்னு சொல்லி ஒரு புத்தகம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவரு முருகனை ஆஹ் தியானம் பண்ணி ஆஹ் அருள் வாக்கு சொல்ல மாட்டாரு, அதை அப்படி எழுதுவாரு. ஆட்டோ ரைட்டிங் சொல்லி அவரு குறி சொல்ற மாதிரி எழுதுவாரு. இந்த இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவரு பார்க்க ராஜாவை கூப்பிட்டுருக்காரு. அஹ் ராஜா உடனே அந்த நிகழ்ச்சிக்கு பெரிய குளத்துக்கு அவரை பார்க்க போறாங்க. அவரு உள்ள கூட்டு போய் உட்கார்ந்தோடனே ராஜாக்கு அருள்வாக்கு சொல்லும் போது முருகன் அவருடைய உருளை வந்து முருகன் சொல்லியிருக்காரு, அவனே பலருக்கு அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ள அவனுக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி முருகன் சொல்லியிருக்காரு. அதனால மகாராஜாட்ட உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டோம்னா மகாராஜா சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து உன்னுடைய திருவடி தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் சொல்லியிருக்காரு முருகன், அந்த ஆறுமுக கடவுள்ங்கிற அந்த இவற்றை பாத்தியா என்ன கேட்காம பாத்தியாடா, ஏன்னா என்னுடைய திருவடி வேணும்னு கேட்காம பாரு மகாராஜா அவன் அவன் இப்படி கேட்காம பாத்தியான்னு சொல்லி அவருக்கு பட்டம் கொடுத்து பெருமையையும் சிறப்பையும் சொல்லி முருக கடவுளுடைய அருள் பெற்றவர்கள். இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, மகாராஜா அவர்கள் தன்னுடைய கையில முருகப்பெருமானை கொண்டு வருகின்ற ஆற்று அருட்சித்து நம்முடைய ராஜாவுக்கு உண்டு. ஏன்னா ராஜா அவர்கள் இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் எங்களோடு பகிர்ந்து கொள்வது என்ன அப்படின்னா, நான் புலவர் பொன்னழகன், பெரும்புலவர் இளங்கோ, பத்தமடை ஆசிரியர் அருணாச்சலம், முக்கூடல் முத்துக்குமார், இவங்கெல்லாம் வாரந்தோறும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராஜாட்ட போவோம். ராஜா அவர்கள் ஒவ்வொரு செய்தியை தகவல்களை எல்லாம் காலையில இருந்து, காலையில நாங்க கள்ளக்குறிச்சி ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினா கார்ல கூட்டு போய் முழுமையாக அன்றைக்கு முழுவதையும் இருந்து ராஜா கூட பேசி அந்த தகவல்களை எல்லாம் எழுதிக்கிட்டே இருப்போம். இப்படி தகவல்கள் எல்லாம் எழுதி வச்சு இதை புத்தகமாக்க வேண்டுங்கிற எண்ணத்துக்கு தான் ராஜா வர சொன்னாங்க. இங்க வந்து இவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படின்னா உடனே என்ன செய்வாங்கன்னா, ராஜா சரி நம்ம சொரிமுத்து அய்யனார் கோயில் போயிருவோம், இங்க ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்கன்னு அங்க போயிருக்கோம். இப்படி ஒரு இருபது தடவைக்கு மேல ராஜாவோடு உட்கார்ந்து எழுதியிருக்கிறோம். அதை விட ரொம்ப இது என்ன அப்படின்னா, திருநெல்வேலிக்கு எப்ப ராஜா வந்தாலும் உடனடியாக முதல் தொலைபேசி அழைப்பு எனக்கு தான் வரும். நான் நன் நண்பர்களை கூட்டு போய் ஒரு இரண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில கிடைத்த எங்களுக்கு கிடைத்த பெரிய பேராக நினைத்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்துல விஜயாபதினு ஒரு கோயில் இருக்கு. அங்க விஸ்வாமித்திரரை வச்சுதான் வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. அவரும் அருள்வாக்கு சித்துலாம் சொல்லுவாரு. அந்த அருள்வாக்கு சொல்லுகிறவர் இவரு ராஜாவை பார்க்கணுன்ட்டாரு. ராஜா அங்க விஜயாபதிக்கு போயிட்டு அவர் ஒரு நாள் ம மகாராஜாவுடைய அரண்மனைக்கு வந்துட்டார். அரண்மனைக்கு வந்திருக்கும் போது மகாராஜாவுடைய டிரைவர் எசைக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரொம்ப தலைவலி இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட சொன்னோன்னே, ராஜா என்ன ராஜா நீங்க போய் சொல்றீங்க, நீங்க தொட்டாலே குணமாயிரும் ராஜான்னாரு. உடனே மகாராஜா அவர்கள் அவரை பாருங்கன்னொன்னே ஒண்ணுமே செய்யல. மகாராஜா உங்களுடைய பூஜை அறையில இருந்து ஒரு பூ எடுத்துட்டு வர சொல்லுங்கன்னாரு. மகாராஜா பூஜை அறையில போய் ஒரு பூ எடுத்து ஒரு கவருக்குள்ள வச்சு மூடி எடுத்துட்டு வர சொல்லுங்கன்னா எடுத்துட்டு வந்தாங்க. மகாராஜா கையில கொடுத்தாங்க, மகாராஜா கையில கொடுத்தாங்க. மகாராஜா அதை வாங்கி முடிச்ச உடனே இவர் அந்த கவரை வாங்கினாரு. அது திருச்செந்தூர் இலை விபூதியாக மாறிவிட்டது. அப்ப சொன்னார், ராஜா உங்க கையில வந்தோடனே இது எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா மகாராஜான்னு சொல்லி அந்த இலை விபூதியை எடுத்து நம்முடைய எசக்கி மகாராஜா அவர்களை பூச வச்சாங்க. அந்த விஜயாபதியினுடைய அந்த பூ வெறும் பூசுனாங்க. அவருக்கு எவ்வளவோ நாள் இருந்த அந்த தலைவலி குணமாகியது. அதே மாதிரி மந்தவெளியில ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து அருள்வாக்கு சொல்வாரு ஒரு தீயர்.
இது இன்னும்
அவரை போய் பார்க்க போற நேரத்திலையும் அவரும் என்ன சொல்லிருக்காரு, நீங்களே அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் உடையவங்க, நீங்க அருள்வாக்கு சொல்லலாம் என்று மகாராஜாவை பார்த்து பெருமையோடு சொல்லி இருக்கின்றார்கள். அதே மாதிரி எத்தனையோ ஆதீனங்கள், திருவாவடுதுறை ஆதீனம், மதுரை ஆதீனம், அதே மாதிரி நம்ம தருமபுரம் ஆதீனம், இப்படி செங்கோல் ஆதீனம், இப்படிப்பட்ட பல்வேறு ஆதீனங்களோடு தொடர்பு. ஆன்மீகத்துல சொரிமுத்தையனார் கோயில்ல இருந்து அந்த ஆடி அமாவாசைக்கு ராஜ தரிசனத்தில் இருக்கும்போது அவர்களோடு பக்கத்துல அமர்ந்து அந்த நிகழ்வை கண்டு களிக்கும் போது இருந்த அந்த மகிழ்ச்சி. அதே மாதிரி ராஜா வந்து அந்த அமாவாசைக்கு இருந்தால் கண்டிப்பாக மழை பொழியும். கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு மழை பொழியவில்லை. உடனே மகாராஜா சொன்னாங்க, இதுதான்ப்பா கடைசி இதா இருக்கும், ஏன்னா மழை வரல, ஆகவே அடுத்த வருஷம் நான் இருப்பனாங்கதே தெரியல அப்படின்னாங்க. அதே மாதிரி மகாராஜா வந்து எதையும் கணித்து சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு மகாராஜாவுக்கு. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால நானும் பத்தமடை அருணாச்சல சாரும் போயிருந்தோம். அப்ப எங்களை தனியா கூப்பிட்டு, எனக்கு நிறைவு வந்துட்டு நீங்க வருத்தப்படக்கூடாது, நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி தகவலை சொன்னாங்க. உண்மையிலே கண்கலங்கிட்டோம். மகாராஜா அவர்கள் எவ்வளவு பெருமைக்குரியவர்களாக, எளிமையாக எல்லாரிடமும் பழகுகின்ற, ஜாதி மத இன மொழி பார்க்காம எல்லாரையும் ஒன்றாக நினைத்து பார்த்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து பண்பாடு மிக்க ஒருவராக வாழ்ந்த ஒரு மகான் அருட்சித்தர் சிக்க சித்தாந்த சிகாமணி சிங்கம்பட்டி மாமன்னர் T N S Murugadoss Theerthapathi Maharaja அவர்களுடைய நினைவை நாம் போற்றுவோம். அவருக்கு சிங்கம்பட்டியிலே ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும், சிலை அமைக்க வேண்டும். வருடந்தோறும் அரசு சார்பில் அவருடைய நினைவு நாளில் சிறப்பு அஞ்சலி செலுத்துகிற நிலையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஆன்மீக அருளாளர் அப்படிங்கிறதுல வந்து நிறைய உண்மை சம்பவங்களை, அதாவது நீங்க பார்த்த விஷயங்களை சொல்லும் போது எங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு இதா இருந்தது. அது போல நீங்க கடைசியா நீங்க சொன்ன அந்த அன்பு வேண்டுகோளா நீங்க அரசுக்கு விடுத்த அந்த இதையும் நம்மளும் வழிமொழிகிறோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.